கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்துக்குரிய பகுதி 1 தெசலோனிக்கேயர் 5:15. ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். ஏசப்பா சொல்கிறாங்க, யாருமே வந்து தனக்கு ஒருத்தவன் தீமை செய்கிறான்னா அவனுக்கு பதிலுக்கு தீமை செய்யாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு அதாவது நமக்கு தீமையே செய்தாலும் அவங்களுக்கு நம்ம நன்மையை செய்வோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இருதயத்தில் நம்ம வந்து ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. லேவியராகமம் 19:18 கூட, பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரன் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறரிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வசனத்திலிருந்து நம்ம பார்க்குறோம், நமக்கு ஒருத்தவங்க தீமை செய்யும்பொழுது நம்ம அவங்கள பழி வாங்கணும்னு நினைப்போம். ஆனால் ஏசப்பா என்ன சொல்கிறாங்க, பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும், இவன் இப்படி ஆயிட்டான், இவன் இப்படி நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி யார் மேலேயும் பொறாமைப்படாமலும் எல்லார் மேலேயும் அன்போடு இருக்க நம்ம கற்றுக்கணும். அப்படி அன்பாக இருப்போம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கர்த்தர் வந்து இரட்டிப்பான நன்மையை தராரு. யோபுவோடைய வாழ்க்கையை கூட நம்ம பார்த்தோமானால், யோபு 42 ஏசப்பா வந்து யோபுவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் யோபு கிட்ட போங்க, யோபு உங்களுக்காக வந்து என்கிட்ட வந்து ப்ரே பண்ணுவாங்க. அப்படி யோபு கேட்கும்பொழுது நான் உங்களுக்கு நீங்கள் என்னென்னலாம் இழந்தீங்களோ உங்களுக்கு நான் வந்து நியாயம் தீர்க்காமல் உங்களை வந்து நான் வந்து மன்னிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ யோபு வந்து ஏசப்பா கிட்ட எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாமல் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்காக வேண்டிக்கிறாங்க. அப்போ வேண்டிக்கும் பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கிடைச்ச பெனிஃபிட்டை விட இங்கே யோபுக்கு பார்த்தீங்கன்னா 42:10 யோபு தன் சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டதனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஏசப்பா வந்து இங்கே யோபு வந்து ட்வைஸ் the time அவர் வந்து பிளஸ் பண்ணுறாங்க. அவர் என்னென்னலாம் இழந்தாரோ அது எல்லாமே இரட்டிப்பான நன்மைகளால் அவர் பெற்றுக்கொள்கிறாரு. ஸோ இதே மாதிரி நம்மளும் கூட நமக்கு தீமை செய்கிறவங்கள, நம்மளை வந்து வஞ்சிக்கிறவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம மேலே விழப்பட்ட கடன். ஸோ நம்ம அதை வந்து கரெக்டாக பண்ணிடணும். ஆமென். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட அப்பா இந்த வார்த்தைகளை கொடுத்த ஆண்டவரே, நீர் எங்களை தேற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, உங்களுடைய நாமத்தை கொண்டு ஆண்டவரே நாங்கள் எல்லா காரியங்களையும் ஆண்டவரே வெற்றிகரமாய் செய்து முடிக்க முடியும் அப்பா. எந்த தீமைக்கு தீமையும் செய்யாதபடி ஆண்டவரே அப்பா உங்களுடைய நாமத்தை தரித்து கொண்டு அப்பா நாங்கள் வாழும்படியான பிள்ளைகளாய் ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.